Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சமோசா எப்படி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சே நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு கூட நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த மிக்சிங் பவுல்லே ஊற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். மாவை எண்ணெயில் அப்ளை பண்ணி வைக்கிறதுனால மாவு வந்து நல்லா சாஃப்டாக காயாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மிக்சிங் பவுலை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம இந்த சமோசாவுக்கு தேவையான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். சமோசாக்குள்ளே வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இந்த வெங்காயத்தில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் சமோசாவோட ஸ்டஃபிங்க்கு வெறும் வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு கூட வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஊற வச்ச மாவில் நம்ம சமோசா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுருந்த பவுலை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு நம்ம பிசைஞ்சு வச்சபடியே நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்குது. மாவு காயாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருந்தோம். அதனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதிலேருந்து இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம சப்பாத்திக்கு மாவு எடுக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதே போல் மீதம் இருக்க மாவுலையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது உருண்டை கிட்ட நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு உருண்டையிலையுமே ரெண்டு சமோசா செய்யலாம். அதனால் இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சமோசா வரைக்கும் நம்மளால் செய்ய முடியும். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டையிலேருந்து ஒரு உருண்டையை சேர்த்துக்கோங்க. அதில் லைட்டாக இந்த மாதிரி மாவு முன்னாடியும் பின்னாடியும் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாவு தூவி விட்டுட்டு நம்ம மாவு வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த சமோசாவில் வைக்கக்கூடிய லேயர் ரொம்ப கனமாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும்போது நமக்கு சமோசா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக தேய்ச்சாச்சு. இதே போல் நீங்களும் நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு பாத்திரமோ இல்லை தோசைக்கல்லோ எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க லேயரை சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி சூடு பண்ணும்போது இந்த மாவில் உள்ள ஈரப்பசை எல்லாமே போயிடும். இப்போ ஒரு செகண்ட் மட்டும் முன்னாடி நான் நல்லா சூடு பண்ணிட்டேன். அதே போல் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு இன்னும் ஒரு செகண்ட் மட்டும் சூடு பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இதே போல் தேய்ச்சி வச்சுருக்க எல்லா மாவையுமே லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கல்லில் சேர்த்துக்கோங்க. கையில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரவுண்டாக இந்த மாவை தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதை ஸ்கொயர் ஷேப்பில் நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நாலு பக்கமுமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாவை பாதி பாதியாக, அதாவது கரெக்டாக நடுவில் வச்சு இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சமோசாவுக்கு கரெக்டான ஒரு லேயரை ரெடி பண்ண முடியும். இதே போல் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மாவையும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக எல்லா மாவுமே இப்போ லேயர் ரெடி பண்ணியாச்சு. அந்த லேயரை வச்சு எப்படி சமோசா செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். பக்கத்தில் ஸ்டஃபிங்கையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லேயரை சமோசாவுக்கு மடித்து எடுத்துக்கலாம். அழகாக இந்த கார்னரை இப்படி மடிச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கார்னரை இப்படி எடுத்து மடிச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு பை மாதிரி ஒரு கேப்பாக உருவாகிரும். இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெங்காய ஸ்டஃபிங் சேர்த்துக்கிறேன். அதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு இப்போ கடைசியாக இந்த லேயரை ஒட்டி விட்டுக்கணும். அதுக்காக மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை லைட்டாக இதில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே இந்த மடிப்பை எடுத்து இதில் ஒட்டி விட்டுருங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக கரெக்டான ஒரு ஷேப்பில் பர்ஃபெக்டாக நம்ம சமோசா செஞ்சு முடிச்சாச்சு. இதே போலயே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சமோசாக்களையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சமோசா எல்லாமே பெர்ஃபெக்டாக கரெக்டான ஒரு சைஸில் செஞ்சு முடிச்சாச்சு. நான் ஒரு பதினெட்டு சமோசா கிட்ட செஞ்சுருக்கேன். அதில் பத்து சமோசாவை முதல்ல எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
நான் ஏற்கனவே அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சமோசாவை சேர்த்துக்கங்க. நாம் அடுப்பில் வச்சுருக்க பாத்திரத்தில் எத்தனை சமோசாவை தாராளமாக வேக வச்சு எடுத்துக்கலாமோ அதுக்கேற்றது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சமோசாவை சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த நாலு சமோசாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக விடுங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இந்த சமோசாவை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சமோசாவை திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே உள்ள ஸ்டஃபிங்கும் நமக்கு வெந்து வரும். அதே சமயத்தில் ரெண்டு பக்கமுமே லேயர் வந்து ஒரே மாதிரி ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரும். அவ்வளோதான். பாருங்கள், கொஞ்ச நேரத்திலே நல்லா ரெண்டு பக்கமே ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம சமோசாவை வெளியில் எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் மீதம் இருக்கிற சமோசாவையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சமோசாவை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை நாமளே வீட்டிலே ரெடி பண்ணலாம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நாமளே சூடாக இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.